அதனால பொருட்கள் எந்த டைரக்ஷன்லயும் மூவ் ஆகாம அதே இடத்துல இருக்கும். அடுத்ததா இந்த லைன் இன்க்ளைண்டா தான் இருக்குது, நம்ம பார்வைக்கு தான் லைன் ஹரிசாண்டலா தெரியுதுன்னு தாழ்வான டைரக்ஷன்ல மூவ் ஆகும்.
சொல்லக்கூடாது.
அதாவது ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷன்ல த்ரீ பிளேஸ்ல மூவ் ஆக ஆரம்பிக்கும் பொருள் இந்த நம்பர் ஒன் பிளேஸ் வரைக்கும் மூவ் ஆகும்.
நம்பர் மூவ் ஆகும்.
இந்த நம்பர் ஒன் பிளேஸை கிராஸ் பண்ணி மூவ் ஆகும். ஆனா எல்லா ஆக்டிவிட்டியும் இந்த நம்பர் ஒன் பிளேஸை நோக்கி தான் இருக்கும். Welcome to Science of Universe. நாம இந்த வீடியோல மிராக்கிள் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய magnetic heel, mystery spot, sailing ஸ்டோனுக்கான ஆன்சரை முதன் முதலா நம்ம சயின்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் சேனல்ல தான் சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நீங்க டீட்டெயிலா ஆன்சரை தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூணு மிராக்கல் ஆக்டிவிட்டியும் என்னன்னு நாம ஏற்கனவே ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க. இது மட்டும் இல்ல, எர்த்தின் சர்ஃபேஸ்ல ஹரிசாண்டல், இன்க்ளைன்டு, வெர்டிக்கல் பிளேஸ்னா என்ன, அந்த இடங்கள்ல ஆக்ட் ஆகும் வெர்டிக்கல் கிராவிட்டி ஃபோர்ஸ் உருவாக்கும் இரண்டு ஆங்கிள்களுக்கு இடையில இருக்கும் ஆங்கிள் வேரியேஷனை யூஸ் பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மூணு டிஃபரெண்டான சர்ஃபேஸின் நார்மல் ஆக்டிவிட்டி என்னன்னு நாம லாஸ்ட் வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஆங்கிள் வேரியேஷன் ஜீரோ டிகிரின்னு இருக்கும் எல்லா சர்ஃபேஸும் ஹரிசாண்டல் சர்ஃபேஸா ஆக்ட் ஆகும். மைனஸ் ஒன் எயிட்டி டிகிரின்னு இருக்கும் சர்ஃபேஸ் வெர்டிகல் சர்ஃபேஸா ஆக்ட் ஆகும். இந்த zero degree to minus one eighty டிகிரிக்கு இடைப்பட்ட எல்லா வேல்யூவும் இன்க்ளைன்டு சர்ஃபேஸா ஆக்ட் ஆகும். அதாவது fifty degree minus one thirty degree equal to minus eighty degree, இது இன்க்ளைன்டு சர்ஃபேஸா ஆக்ட் ஆகும். இந்த பேசிக் கான்செப்டை பத்தி நீங்க டீடைலா தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க. எர்த் இந்த மாதிரி பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்காது. இந்த மாதிரி உயரமான மலைகளும் பள்ளத்தாக்கும் சமதளமான இடங்களுமா இருக்கும். அதனால எர்த்தின் அவுட்டர் சர்ஃபேஸ் இந்த மாதிரி சிக்ஸ் ஆக்கா தான் இருக்கும். எர்த்தின் சர்ஃபேஸ் இந்த மாதிரி சிக்ஸ் ஆக்கா இருக்கிறதுனால எர்த்தை சுத்தி கிராவிட்டி ஃபோர்ஸும் இந்த மாதிரி டிஃபரெண்டான பல டைரக்ஷன்ல இருக்குமானா இருக்காது. கிராவிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் ஆச்சுன்னா எல்லா இடமும் ஹரிசாண்டல் பிளேஸா தான் இருக்கும். எந்த இடமும் வெர்டிக்கல் அல்லது இன்க்ளைன்டு பிளேஸா ஆக்ட் ஆக முடியாது. எர்த்தின் எல்லா இன்னர் கோரும் இந்த மாதிரி பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப்ல தான் இருக்கும். எல்லா பிளானட்டும் எதுக்காக இப்படி ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்குதுன்னு நாம ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க. எல்லா இன்னர் கோரும் பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்கிறதுனால சிக்ஸ் ஆக் அவுட்டர் சர்ஃபேஸ் இருக்கும் எர்த்தை சுத்தி கிராவிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரி வெர்டிகல் ஸ்ட்ரைட் லைன் கிராவிட்டி ஃபோர்ஸா ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப்ல தான் இருக்கும். இந்த மாதிரி what is the gravity, இந்த கேள்விக்கான ஆன்சரும் நம்ம சேனல்ல இருக்குது, பாருங்க. எர்த்தின் கிராவிட்டி ஃபோர்ஸ் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டா ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப்லையும் எர்த்தின் சர்ஃபேஸ் இப்படி சிக்ஸ் ஆக்கா இருக்கிறதுனாலையும் தான் எர்த்தின் சர்ஃபேஸ்ல உயரமான இடம், தாழ்வான இடம், சமதளமான இடம்னு ஒவ்வொரு இடமும் உருவாகுது. ஒவ்வொரு இடத்தின் ஆக்டிவிட்டியும் டிஃபரெண்டா இருக்குது. சிக்ஸாக்கான சர்ஃபேஸும் பெர்ஃபெக்ட் ஸ்பெரிக்கல் ஷேப் கிராவிட்டி ஃபோர்ஸும் இருக்கும் எர்த்தின் அவுட்டர் சர்ஃபேஸ்ல ஒரு பெர்ஃபெக்டான ஹரிசாண்டல் சர்ஃபேஸில் பொருட்கள் எந்த விதமான எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாம எப்படி ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகுதுன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். எர்த்தின் சர்ஃபேஸ்ல கிராவிட்டி ஃபோர்ஸுக்கு நைன்டி டிகிரி பெர்பெண்டிகுலர் ஆங்கிள் இந்த மாதிரி ஒரு லைனை டிரா பண்ணும்போது கிராவிட்டி ஃபோர்ஸுக்கு இரண்டு சைடுலையும் உருவாகும் ஆங்கிள் நைன்டி டிகிரி நைன்டி டிகிரின்னு ஈக்குவலா இருக்கும். அதனால இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸின் ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூவும் ninety degree minus ninety degree equal to zero டிகிரின்னு இருக்கும். வேல்யூ ஜீரோவா இருக்கிறதுனால இந்த இடத்துல இருக்கும் பொருட்களின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல எந்த சைடு ஃபோர்ஸும் உருவாகாது. சைடு ஃபோர்ஸின் வேல்யூவும் ஜீரோவா இருக்கும். அதனால பொருட்கள் எந்த டைரக்ஷன்லயும் மூவ் ஆகாம அதே இடத்துல இருக்கும். அடுத்ததா இந்த ஹரிசாண்டல் ஸ்ட்ரைட் லைனின் இரண்டு கார்னரையும் பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கு இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹரிசாண்டல் லைனின் சென்டர் பாயிண்ட்ல இருந்து ரைட் சைடுல பாருங்க, இந்த லைன் ஸ்ட்ரைட் ஹரிசாண்டல் லைனா தான் இருக்கும். அதே போல லெஃப்ட் சைடுல பாருங்க, லைன் ஸ்ட்ரைட் ஹரிசாண்டல் லைனா தான் இருக்கும். இதுல எந்த விதமான ஆப்டிகல் இல்லூசனும் இல்ல. அதாவது லைன் இன்க்ளைண்டா தான் இருக்குது, நம்ம பார்வைக்கு தான் லைன் ஹரிசாண்டலா தெரியுதுன்னு சொல்லக்கூடாது. இந்த ஃபுல் ஹரிசாண்டல் லைன் ஒரு ரியாலிட்டி ஹரிசாண்டல் சர்ஃபேஸ். இந்த ரியல் ஹரிசாண்டல் சர்ஃபேஸ்ல கிராஸ் ஆகும் spherical shape straight line gravity force எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த vertical straight line gravity force கூடவே இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸ்ல கிராஸ் பண்ணும் இன்னொரு கிராவிட்டி லைனை செலக்ட் பண்ணணும். நாம இந்த கிராவிட்டி லைனை செலக்ட் பண்ணிக்கலாம். எர்த்தை பொறுத்த வரைக்கும் டோட்டல் கிராவிட்டி ஃபோர்ஸும் கீழ் நோக்கி ஆக்ட் ஆகி எர்த்தின் ஒரே சென்டர் பாயிண்ட்ல தான் கனெக்ட் ஆகும். நாம இப்போ இந்த இரண்டு ஸ்ட்ரைட் லைன் கிராவிட்டி ஃபோர்ஸை செலக்ட் பண்ணிருக்கோம். இந்த கிராவிட்டி லைனை நம்பர் ஒன்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த கிராவிட்டி லைனை நம்பர் டூன்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த நம்பர் ஒன் கிராவிட்டி ஃபோர்ஸ் எர்த்தின் சர்ஃபேஸ்ல உருவாக்கும் இரண்டு ஆங்கிளும் நைன்டி டிகிரின்னு ஈக்குவலா இருக்குது. அதனாலதான் இந்த ஏரியாவை ஹரிசாண்டல் சர்ஃபேஸ்னு சொல்றோம். இந்த இடத்துல இருக்கும் பொருளின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல உருவாகும் சைடு ஃபோர்ஸும் ஜீரோ. அதனால தான் பொருட்கள் எந்த டைரக்ஷன்லயும் மூவ் ஆகலன்னு நமக்கு தெரியும். அடுத்ததா இதே ஹரிசாண்டல் சர்ஃபேஸ்ல இந்த இடத்துல கிராஸ் ஆகும் நம்பர் டூ கிராவிட்டி லைன் சர்ஃபேஸ்ல உருவாக்கும் இரண்டு ஆங்கிளின் அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, இந்த நம்பர் டூ கிராவிட்டி லைன் உருவாக்கும் இரண்டு ஆங்கிளும் ஈக்குவலா இல்ல. அதாவது ஒரு ஆங்கிள் பிப்டி ஃபோர் டிகிரி, இன்னொரு ஆங்கிள் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரின்னு இருக்குது. இப்போ இந்த இடத்தின் ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ என்னவா இருக்கும்? Fifty four degree minus one twenty six degree equal to minus seventy டிகிரியா இருக்கும். இந்த இடத்துல ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ ஜீரோவா இல்லாததுனால இந்த ஏரியா எர்த்துக்கு ஹரிசாண்டல் சர்ஃபேஸா இருக்க முடியாது. இந்த இடம் எர்த்துக்கு ஒரு இன்க்ளைன்ட் சர்ஃபேஸா இருக்கும். ஏன்னா இன்க்ளைன்ட் சர்ஃபேஸுக்கு தான் ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ இந்த மாதிரி இருக்கும். இன்க்ளைன்ட் சர்ஃபேஸ்னாலே அந்த இடத்துல உயரமான இடம், தாழ்வான இடம்னு இரண்டு டைரக்ஷன் இருக்கும். எர்த்தின் சர்ஃபேஸ்ல உயரமான இடம் மற்றும் தாழ்வான இடத்தை ஆங்கிள் வேரியேஷனை யூஸ் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நாம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோல டீடைலா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பேசிக் சயின்ஸை யூஸ் பண்ணி இப்போ இந்த இடத்துல எது உயரமான இடம், எது தாழ்வான இடம்னு கண்டுபிடிக்கலாம். இந்த இரண்டு ஆங்கிள் எது ஸ்மால் ஆங்கிளோ அந்த டைரக்ஷன் தான் தாழ்வான இடத்தை குறிக்கும். எது பிக் ஆங்கிளோ அந்த டைரக்ஷன் தான் உயரமான இடத்தை மென்ஷன் பண்ணும். இந்த இரண்டு ஆங்கிள் எது ஸ்மால் ஆங்கிள்? லெஃப்ட் சைடுல இருக்கும் இந்த பிப்டி ஃபோர் டிகிரி ஆங்கிள் தான் ஸ்மால் ஆங்கிள். அதனால இந்த டைரக்ஷன் தான் தாழ்வான இடத்தை குறிக்கும். இந்த சைடுல இருக்கும் one twenty six degree angle big angle. அதனால இந்த டைரக்ஷன் உயரமான இடத்தை குறிக்கும். அதனால இந்த இடத்துல ஒரு பொருளை வைக்கும் போது பொருளின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல இந்த மாதிரி ஒரு ஹரிசாண்டல் ஃபோர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா உருவாகும். நாம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இந்த ஹரிசாண்டல் ஃபோர்ஸின் ஸ்ட்ரென்த் இந்த இடத்துல இருக்கும் ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூவை பொறுத்து தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல இருக்கும் பொருள் என்னவாகும்?
ஆட்டோமேட்டிக்கா இந்த தாழ்வான டைரக்ஷன்ல மூவ் ஆகும். அதாவது ஸ்மால் ஆங்கிள் டைரக்ஷன்ல மூவ் ஆகும். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது பொருள் சமதளமான இடத்துல எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். இது ஒரு ரியல் ஆக்டிவிட்டி தான். இதுல எந்த ஆப்டிக்கல் இல்யூஷனும் இல்ல. எர்த்தின் சர்ஃபேஸ்ல ஹரிசாண்டலா இருக்கும் ஒரு இடம் இந்த மாதிரி பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும் போது இன்னொரு இடத்துல அந்த இடத்தின் கண்டினியூட்டி ஒரு ஹரிசாண்டல் பிளேஸா இருந்தாலும் அந்த இடத்துல ஆக்ட் ஆகும் spherical shape straight line gravity ஃபோர்ஸின் டைரக்ஷனை பொறுத்து அந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸும் இன்க்ளைன்ட் சர்ஃபேஸா ஆக்ட் ஆகும். அதுக்காக எர்த்தின் சர்ஃபேஸ் இந்த மாதிரி வெரி லாங் ஸ்ட்ரைட் ஹரிசாண்டல் சர்ஃபேஸா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சிக்ஸ் ஆக் சர்ஃபேஸா இருக்கும் டோட்டல் எர்த்தின் சர்ஃபேஸ்ல இந்த மாதிரி ஒரு சிறிய இடம் இருந்தாலும் போதும், அந்த ஹரிசாண்டல் பிளேஸ்லயும் பொருள் ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். ஏன்னா நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எர்த்தின் சர்ஃபேஸ்ல ஒரு இடம் ஹரிசாண்டல், வெர்டிக்கல், இன்க்ளைண்டுன்னு டிஃபரெண்ட் டைப்பா ஆக்ட் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் சிக்ஸ் ஆக்கான எர்த்தின் சர்ஃபேஸும் அந்த சர்ஃபேஸ்ல ஆக்ட் ஆகும் spherical shape straight line gravity force உருவாக்கும் ஆங்கிள் வேரியேஷன் தான் காரணம். அடுத்ததா இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸ்ல கிராஸ் ஆகும் இன்னொரு கிராவிட்டி லைனை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு நம்பர் த்ரீன்னு நேம் வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருக்கும் இரண்டு ஆங்கிள் என்னன்னு பாருங்க. ஃபோர்ட்டி டிகிரி, ஒன் ஃபோர்ட்டி டிகிரின்னு இருக்குது. அப்போ ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ என்னவா இருக்கும்? Forty degree minus one forty degree equal to minus hundred டிகிரின்னு இருக்கும். இந்த இடத்துல ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதனால இந்த இடத்துல பொருட்களின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல ஆக்ட் ஆகும் ஹரிசாண்டல் சைடு ஃபோர்ஸின் அளவும் அதிகமாகும். அதனால இந்த இடத்துல பொருட்களின் மூவிங் ஃபோர்ஸும் அதிகமா இருக்கும். நம்பர் த்ரீ பிளேஸ்ல மூவ் ஆக ஆரம்பிக்கும் பொருள் இந்த நம்பர் ஒன் பிளேஸ் வரைக்கும் மூவ் ஆகும். இந்த நம்பர் ஒன் பிளேஸை கிராஸ் பண்ணி மூவ் ஆக முடியாது. ஏன்னா இந்த இடத்துல angle variation value zero. Number one பிளேஸுக்கு right சைடுல உருவாகும் இந்த எல்லா ஆங்கிள் வேரியேஷன் மற்றும் ஆக்டிவிட்டியும் லெஃப்ட் சைடுலயும் ஈக்குவலா இருக்கும். ஆனா எல்லா ஆக்டிவிட்டியும் இந்த நம்பர் ஒன் பிளேஸை நோக்கி தான் இருக்கும். அதனால ஸ்பிரிட் லெவலை இந்த ஹரிசாண்டல் சர்ஃபேஸின் இந்த நம்பர் ஒன் இடத்துல வைக்கும்போது ஏர் பபிள் சென்டரா இருக்கும். அடுத்ததா ஸ்பிரிட் லெவலை இப்படி ரைட் சைடுல பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கு ஸ்ட்ரைட் ஹரிசாண்டல் டைரக்ஷன்ல மூவ் பண்ணும்போது ஏர் பபிள் இந்த மாதிரி ரைட் சைடு கார்னருக்கு ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். இப்படி லெஃப்ட் சைடு டைரக்ஷன்ல மூவ் பண்ணும்போது ஏர் பபிள் இந்த மாதிரி லெஃப்ட் சைடு கார்னருக்கு மூவ் ஆகும். நாம ஏற்கனவே ஒரு வீடியோல ஸ்பிரிட் லெவல் மற்றும் வாட்டர் டியூப் லெவல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு டீடைலா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க. சமதளமான இடத்துல பொருட்கள் மூவ் ஆக என்ன காரணம்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டெத் வெல்லிங்கிற இடத்துலயும் இதே கான்செப்ட் தான். இங்க ஸ்டோன்ஸ் மூவ் ஆக காரணம் இந்த ஆங்கிள் வேரியேஷன் தான் காரணம். இங்க ஸ்டோன்ஸ் ரெய்னிங் டைம்ல தான் மூவ் ஆகும். ஏன்னா மழை காலத்துல இந்த டெத் வெல்லிங்கிற பள்ளத்தாக்குல வாட்டர் இருக்கும். அதனால பள்ளத்தாக்குல இருக்கிற மண் கிளையா இருக்கும். அதனால ஸ்டோனுக்கும் சர்ஃபேஸுக்கும் இடையில இருக்கிற ஃப்ரிக்ஷன் குறைவா இருக்கும். ஃப்ரிக்ஷன் குறைவா இருக்கும் இந்த டைம்ல ஸ்டோனின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல உருவாகும் சைடு ஃபோர்ஸ் ஸ்டோனை ஈஸியா மூவ் பண்ண முடியும். இந்த ஸ்டோன்ஸின் மூவ்மெண்ட் ஆங்கிள் வேரியேஷன் வேல்யூ மற்றும் ஃப்ரிக்ஷனின் வேல்யூவை பொறுத்து இருக்கும். சம்மர் டைம் வரும்போது பள்ளத்தாக்குல வாட்டர் இருக்காது. அதனால பள்ளத்தாக்கு ட்ரையா இருக்கும். இந்த டைம்ல ஸ்டோனுக்கும் சர்ஃபேஸுக்கும் இடையில ஃப்ரிக்ஷன் அதிகமா இருக்கும். அதனால கற்களின் சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்ல சைடு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆனாலும் ஃப்ரிக்ஷன் அதிகமா இருக்கிறதுனால ஸ்டோன்ஸ் சம்மர் டைம்ல மூவ் ஆகாம அதே இடத்துல தான் இருக்கும். அடுத்ததா பொருட்கள் தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாம எப்படி மூவ் ஆகுதுன்னு நாம நெக்ஸ்ட் வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.